இது நான் கோயம்புத்தூர்லேயும் பதில் கேட்டாங்க, பதில் சொல்கிறேங்கன்னா அண்ணா, அதாவது சமீபத்தில் வருமான வரித்துறை அதிகாரிகள் வந்து ஒட்டஞ்சத்திரம் பக்கத்தில் ஒரு நபரினுடைய இல்லத்தில் வருமான வரித்துறை சோதனை பண்ணியிருக்காங்க. நான் கோயம்புத்தூரில் பதில் சொன்னேன், ஆம் என்னுடைய உறவினர் தான், தூரத்து வகையில் ஒரு விதத்தில் உறவினர். ஏன்னா எங்களுடைய குடும்பத்திலிருந்து எங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு அவங்க குடும்பத்திலேருந்து நாங்கள் பொண்ணு எடுத்திருக்கோம். இது கொங்கு உதாரணத்துக்கு நானும் செந்தில் பாலாஜியும் உறவினரா? உறவினர் தான். நானும் செந்தில் பாலாஜியும் பங்காளி. நானும் செந்தில் பாலாஜி அண்ணனும் ஒரே கோயிலுக்கு போகிறவங்க, உறவினர் தான். நானும் Jothimani அக்கா, நிறைய பேர் நான் நானும் Jothimani அக்கா உறவினரா? நானும் Jothimani அக்கா உறவினர். எனக்கு அக்கா வந்து இருபது வருஷமாக தெரியும். அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன், சாப்பிட்ருக்கேன். அரசியல் வருவதற்கு முன்பு அவங்க அம்மா கையில் சாப்பிட்ருக்கேன். ஏன்னா நானும் Jothimani அக்காவும் ஒரே கோயிலுக்கு போகிறவங்க, பங்காளி தான். இந்த மாதிரி நான் சொல்லிகிட்டே போவாங்கண்ணா. நானும் சக்கரபாணி அண்ணன் உறவினரா? ஆமாம், உறவினர் தான். திமுகவில் கொங்கு பகுதியில் இருக்கக்கூடிய எல்லோருமே ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு உறவினர் தான். நீங்கள் அந்த ஆங்கிளில் போனீங்கன்னாங்கன்னா எல்லோரும் எனக்கு உறவினர்கள் தான். ஏன் நானும் Senthil Balaji அவர்களும் எதிரும் புதிருமா இன்னைக்கு அரசியல் பேசிகிட்டு இருக்கோம். ஒரே கோயிலுக்கு போகிற ஆட்கள், பங்காளிகள். நானும் கரூரினுடைய அதிமுக அமைச்சர் விஜயபாஸ்கர் உறவினர்களா? ஆமாம் உறவினர்கள், ஆமாம் பங்காளி. ஒரே கோயிலுக்கு போகிறோம். செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போகிறோம்னா எதிரும் புதிருமா முட்டிக்குவோம். நான் வர்றப்ப அவங்க வர மாட்டாங்க, அவங்க வர்றப்ப நான் போக மாட்டாங்க. அந்த கோயிலே அட்ஜஸ்ட் பண்ணி வேறு வேறு டைமுக்கு வர சொல்லுவாங்க. இதை ஒரு லாஜிக் எடுத்து நாம் அரசியலில் பேச ஆரம்பிச்சாங்கன்னா எல்லாமே உறவினர்கள் தான், சொந்தங்கள் எல்லாருமே. அரசியல் வந்ததுக்கப்புறம் எல்லாரும் சொந்தங்கள். இதில் எண்டே இல்லை. என்னுடைய குடும்பமா, என்னுடைய ரத்த சொந்தமா, என்னுடைய சகோதரியா சகோதரனா நீங்கள் கேட்குற கேள்வி ஒரு நியாயம் இருக்கு. கோயம்புத்தூர்ல போன ஆண்டு இன்கம் டேக்ஸ் அதிகாரிகள் பண்ண ரைடில் பாதி பேர் உறவினர்கள் தான். எனக்கு பாதி பேர் உறவினர்கள் தான். அந்த லாஜிக் எங்கே போகும்னா, நான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறேன்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா ரெண்டாவது கேள்வி, இல்லைங்கண்ணா ஒரு ரைடு பண்ணிட்டாங்க, நீங்கள் ஏதாச்சும் இன்கம் டேக்ஸ்க்கு ஃபோன் பண்ணீங்களா? யாருக்கு இது வரைக்கும் லைஃப்ல இன்கம் டேக்ஸ் நான் ஃபோன் பண்ணதில்லை. இல்லை அவங்களுக்கு அந்த எவேஷன் பண்ணியிருக்காங்க கேட்டிங்களா? சத்தியமாக நான் பண்ணல. அது இன்கம் டேக்ஸ் அதிகாரியை செக் பண்ணிங்க, ஃபோன் ரெக்கார்ட் செக் பண்ணிங்க. அந்த மாதிரி ஒரு கேள்வி யார் வைத்தாலும் நியாயம் இருக்குது. எனக்கு தூரத்துறவினரோ சொந்தக்காரங்களோ கொங்கு பகுதியில் ஒரு ரைடு நடக்குதுன்னா நான் எப்படி அதற்கு பொறுப்பேற்க முடியுங்கண்ணா? மேபி அதை இப்படி பாருங்களேன், மாநில தலைவரும் நேர்மையாக இருக்காருன்னு பாருங்களேன். நான் கூப்பிட்டு இல்லைங்க எனக்கு வந்து உறவினர், அதனால் தயவு செஞ்சு அவங்க வீட்டுக்கு போகாதீங்க, அவங்க என் சொந்தக்காரங்க, இவங்க வீட்டுக்கு போகாதீங்க, இல்லை இன்கம் டேக்ஸ் இங்கே ரைடு அடிச்சிங்கன்னா அரசியலில் இருபது சீட் கொடுப்பாங்க. ஆனால் அரசியலுக்கு வந்த பிறகு நான் அது Senthil Balaji அவர்களாக இருந்தாலும் சரி, Jothimani அக்கா அவர்களாகவும் சரி, சித்தாந்த ரீதியில் கொள்கை அடிப்படையில் நாங்கள் எதிர்த்துக்கிறோம். ஏன் நான் அரசியல் வருவதற்கு முன்பு நானும் Senthil Balaji அவர்களும் ஒன்றாக அன அமர்ந்து உணவு சாப்பிடலையா? Senthil Balaji என் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு போயிருக்கார் அரசியல் வருவதற்கு முன்பு.
எங்கள் அம்மா கையில் சாப்பிட்டு போயிருக்கார். உண்மையை நான் சொல்கிறேன். ஏன்? சொந்தக்காரங்க, ஒரே கோயிலுக்கு போகிறவங்க. ஆனால் அதற்காக நான் தெய்வ தட்சணை பார்க்குறேன்னா, இல்லை அதற்காக செந்தில் பாலாஜி என் மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டில் அவரு தெய்வ தட்சணை பார்க்குறாரா? மக்கள் மன்றத்தில் வைக்கிறோம், தவறுகளை வைக்கிறோம். அதனால் இந்த மாதிரி நம்ம இதை எக்ஸ்டெண்ட் பண்ணியே ஒன்று ஒன்றே கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அது ரொம்ப தவறாக போயிடும். நான் யாராச்சும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறான்னு கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். அல்லது என்னுடைய ரத்த சொந்தம் நான் சம்பந்தப்பட்டிருக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயத்தில் இருக்கா, நான் பதில் சொல்கிறேன். Thank you.